ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், 60,000 ரூபாய்க்கு ஒரு சென்ட் சேலுக்கு வந்திருக்குங்க. அதை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி Bharani Real Estate subscribe and follow பண்ணிக்கிங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ எல்லாமே உங்களுக்கு வந்து சேரும். இந்த சைட் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கோயம்புத்தூர்லேருந்து வரீங்கன்னா கோயம்புத்தூர் டு போத்தனூர் செட்டிபாளையம் பணப்பட்டிங்க. பணப்பட்டியிலேருந்து 1 கிலோமீட்டர் டிஃபரன்ஸில் இந்த சைட் அமைஞ்சிருக்குங்க. இல்லை நீங்கள் பொள்ளாச்சியிலேருந்து வரீங்கன்னா கிணத்துக்கடவுங்க. கிணத்துக்கடவுலேருந்து வடசுத்தூருங்க. வடசுத்தூர்லேருந்து 2 கிலோமீட்டர் டிஃபரன்ஸில் இந்த சைட் அமைஞ்சிருக்குங்க. சைட்டு பார்த்தீங்கன்னா டோட்டலாக 2 சைட்டாக இருக்குங்க. டோட்டலாக பார்த்தீங்கன்னா 4 சென்ட் அன்அப்ரூவ்ட் சைட்டுங்க. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா தோட்டத்து சாலை தான் இப்போதைக்கு இருக்குங்க. இந்த சைட்டில் வீடு ஏதும் இல்லைங்க. இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா ஜூம் பண்ணி காமிக்கிற பாருங்க, தோட்டத்து சாலை தான் பக்கம் பக்கம் இருக்குங்க இந்த சைட்லேருந்து. ஸோ நீங்கள் இப்போதைக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கி போடலாங்க. இல்லை ஃப்யூச்சரில் நீங்கள் இங்கேயே வேணாலும் கூடி வரலாங்க. ஸோ சைட்டு பார்த்தீங்கன்னா டோட்டலாக 4 சென்ட் இருக்குங்க. தார் ரோடு பார்த்தீங்கன்னா இங்கேருந்து ஒரு 100 மீட்டர் டிஃபரன்ஸில் தார் ரோடு வந்துடுதுங்க. ஸோ இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல அருமையான சைட்டுங்க. இப்போதைக்கு நீங்கள் வாங்கி போட்டிங்கன்னா ஃப்யூச்சரில் நல்ல ரேட் போகக்கூடிய சைட்டுங்க. ஸோ இந்த சைட்டோட ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட் 60,000 ரூபா தான் கேட்குறாங்க. டோட்டலாக பார்த்தீங்கன்னா 4 சென்ட் இருக்குங்க. ஸோ நேரில் வந்து பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இதுலேருந்து பேசியும் கூட கம்மி பண்ணி வாங்கி தரலாங்க. இந்த சைட்டை பற்றி வேறு ஏதாவது டீட்டெயில்ஸ் தேவைப்படுச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். இது மாதிரி வேறு ஏதாவது ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு சேலுக்கு இருந்ததுன்னா Bharani Real Estate contact பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.